மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை இடம்பெற்றது. இந்நிகழ்வை கிழக்கு மாகாண சிவில் சமூக அமைப்புகள் ஏற்பாடு செய்திருந்தன. இந்நினைவேந்தல் நிகழ்வில் கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களைச் சேர்ந்தோர் பங்கு பற்றியிருந்தனர். நினைவேந்தல் நிகழ்வின் போது முள்ளிவாய்க்கால் சம்பவத்தில் உயிர் நீத்தவர்களுக்காக சுடர் ஏற்றப்பட்டு மலர் தூவி 2 நிமிட மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டதுடன் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் பரிமாற்றப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மக்களுக்கு இந்த நிலையான நீதி கிடைக்குதோ அன்றைக்கு தான் இங்க இருக்கிற மக்களுக்கான ஒரு சுதந்திரமும் ஒரு ஆரோக்கியமான வாழ்வையும் வாழ்றதுக்கான ஒரு ஆரோக்கியமான சூழல் ஏற்படும். இனி எதிர்காலங்களில் இதே மாதிரியான ஒரு அநீதி செயற்பாடோ அல்லது அரசின் கட்டவிழ்க்கப்பட்ட அக்கிரமங்களோ இனி நடக்காமல் இருக்கணும்ன்றதுக்காகவும் இதுவரைக்கும் இழைக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை கோர்றதுக்காகவும் இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அந்த தினத்துல வெறுமனே முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் என்று மட்டும் அடையாளப்படுத்தாம அந்த தினங்கள் வரைக்கும் இலங்கை அரசால அல்லது தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட அனைத்து விதமான மனித உரிமை மீறல்களையும் கண்டித்து அதுக்கான நீதி கோரின விதமா இன்றைய நாள்ல முள்ளிவாய்க்காலில் இந்த மே 18 நினைவேந்தல் கொண்டாடப்படுது, அனுஷ்டிக்கப்படுது. அதே நாள்ல அங்க போக முடியாத மக்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துல காந்தி பூங்காவில் இங்கிருந்து நம்மளுடைய அஞ்சலியை செலுத்துறதோட அரசுக்கு தொடர்ச்சியான அழுத்தத்தையும் ஒரு தொடர்ச்சியான கேள்வியையும் கேட்கிற விதமா இன்றைய நாள்ல இங்க நம்ம கூடியிருக்கிறோம். தொடர்ச்சியா உங்க கைகள்ல இருக்கிற தீப
ஓகே, அப்படி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே ஓகே. அப்படியே அந்த மெழுகுவர்த்தியை கொண்டு இதில் இங்கே வைங்களா?
மெழுகுதிரி இங்கே கொண்டு வந்து
இங்கே இது இல்லை, கொஞ்சம் அந்த கம்பு இது இல்லை படம்
மெழுகுதிரி இருக்கா?
ஏற்றினாக்கள் அப்படியே அந்த முதல் நின்ற மாதிரி அப்படி கையில் பூ எடுத்துக்கொள்ளுங்க.
அவரா முன்னாடி சின்ன பிள்ளைங்க.
நமது உறவுகளுக்கான அஞ்சலி செலுத்தும் விதமாக ஒரு 2 நிமிட அகவணக்கத்தினை முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் உயிர் நீத்த எமது உறவுகள் அவர்களுக்கான முறையான நீதி, சரியான நீதி, எதிர்காலத்தில் அவர்கள் தலைமுறை சரியான அமைதியாகவும் சமாதானமாகவும் அனைத்து மக்களைப் போலும் உரிமையுடனும் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவதற்காகவும் அவர்களின் குரலாக நாம் இங்கே ஒன்றிணைந்திருக்கிறோம். தொடர்ச்சியா இந்த சம்பவங்கள் தொடர்பாகவோ அல்லது இந்த விடயங்கள் சார்ந்து கருத்து தெரிவிக்கக்கூடியவர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கிறது பொருத்தமாக இருக்கிறது.
கிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலேயே இந்த 1956ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரைக்கும் இந்த இலங்கை அரசின் பேரினவாதத்தினால் நாங்கள் முடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கொண்டு வருகிறோம். அந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் எமது அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் முடிவு கட்டும் வகையில் பல வகையான ஜனநாயக போராட்டங்கள் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆயுத போராட்டங்கள் மௌனிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் இலங்கை அரசின் இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை நாங்கள் இந்த தேசம் மாத்திரமல்ல சர்வதேசமும் அறியும். ஆகவே இந்த தமிழின படுகொலை என்பது உலகத்திலேயே வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்டிருப்பது என்பது மிகவும் கொடூரமான ஒரு விடயம். இந்த இன படுகொலைக்கான நீதியை கோரி எமது தமிழ் பேசும் தமிழ் மக்கள் இந்த வடகிழக்கு ரீதியில் பல வகையான ஜனநாயக போராட்டங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். தேசிய ரீதியில் பல வகையான ஜனநாயக போராட்டங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி இலங்கை அரசின் பொறுப்பின்மை அல்லது பொறுப்பு கூறலிலிருந்து விடுபடுகின்ற ஒரு சூழ்நிலையில் அல்லது பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை இலங்கை அரசாங்கம் முற்று முழுதாக மறுக்கின்ற அல்லது வழங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு தமிழ் மக்கள் சர்வதேச நீதி பொறுமையை வேண்டி தங்களுக்கான நீதியை கோரியிருக்கிறார்கள். இருந்த போதும் இன்றைய காலகட்டத்தில் சர்வதேசமும் எங்கள் மீது அக்கறை காட்டுவதை குறைத்து கொண்டு போவதையொட்டி நாங்கள் கவலை அடைகின்றோம். தற்போதைய அரசாங்கமானது சிஸ்டம் சேஞ்ச், கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லுகின்ற